விஜய் ஆண்டனியோட மார்கன் படத்துல நடிச்ச நடிகை பிரிகிடா யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு இரவின் நிழல் படத்துல நிர்வாணமா நடிச்சது, நகுல் Adjustment கேட்டதா பரவிய செய்தி, நடிகர்கள் கூட டேட்டிங் போறது போன்ற பல செய்திகளை பத்தி வெளிப்படையா பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் நகுல் என்னிடம் Adjustment கேட்டதாகவும் நான் முடியாது என்பதால் படத்துல இருந்து என்னை தூக்கிட்டாங்கன்னு ஒரு வதந்தி பரவிச்சு. அது போல எதுவுமே நடக்கவில்லை. நானும் நகுலும் ஒரு படத்துல கமிட் ஆகியிருந்தோம். ஆனால் சில காரணங்களால் அந்த படத்துல இருந்து நான் நடிக்கவில்லை. இதற்காக பலரும் பல விஷயத்த பேசினாங்க. நான் அந்த நடிகர் கூட டேட்டிங் போறேன், இந்த நடிகரோட டேட்டிங் போறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. இது போன்ற வதந்திகளால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு மாதம் கிட்ட நான் வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தேன். அப்புறம் என்னோட அப்பா தான் எனக்கு தைரியத்தை கொடுத்தார். இந்த மாதிரியான வதந்திக்கு பதில் அளிக்காம அமைதியாக இருந்தாலே போதும். மேலும் நான் இரவின் நிழல் படத்துல நடிச்ச போது நான் நிர்வாணமா நடித்து விட்டேன்னு சொல்லிட்டு இணையத்துல பலரும் மோசமான கருத்துக்களை பகிர்ந்திருந்தாங்க. ஆனா அது அப்படி இல்லை. அது சினிமாவை சேர்ந்த பலருக்கும் நன்றாகவே தெரியும். அந்த காட்சிகள் நான் நடித்த போது மெல்லியதாக ஒரு உடை அணிஞ்சிருந்தேன். காலும் தலையும் மட்டும்தான் தெரியும். ஆனா அது பலருக்கும் தெரியாம நான் நிர்வாணமா நடித்து விட்டதா என்ன மோசமான வார்த்தைகளை விமர்சனம் செஞ்சாங்க. அந்த படத்துல நடித்த ரேகா நாயர் அரை நிர்வாணமா நடித்ததுனால நானும் நிர்வாணமா நடித்து விட்டேன்னு சொல்லிட்டு பலரும் என்னை தீட்டி அந்த படம் தான் எனக்கு ஒரு நல்ல பேரை சினிமாவில் பெற்றுக் கொடுத்து வாழ்க்கையை கொடுத்துச்சு. இந்த படத்துல நடிக்கும் வாய்ப்பு கொடுத்த பார்த்திபன் சாருக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு பிரிகிடா பேசியிருக்காங்க.